என்னய்யா கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டேன் சார். இதோ இப்போ உடனே வந்துடுவேன்.
ஆ சரி சரி, சீக்கிரம் வா.
ஆ okay sir. நண்பா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். மணி இப்பயே ஒன்பது ஆயிடுச்சு. மேனேஜர் தான் சீக்கிரம் வர சொன்னாரு. கிளம்பா.
இருங்க இருங்க, இருங்க. எங்க கிளம்பி நிக்கிறீங்க?
ஆ ஏன் என்ன
கிடக்கிறதெல்லாம் கிடந்து கிளம்பி மனையில கிளம்பி நிக்கிறீங்க.
என்னங்கிறாங்க?
உங்களுக்கு ரெண்டு மூணு வேலை இருக்கு, முடிச்சு கொடுத்துட்டு போங்க.
என்ன வேலை?
மளிகை ஜாமானுக்கு பணம் கொடுக்கணும்.
அவ்வளோதானா? சரி கூட போற வழியில அப்படியே கொடுத்துட்டு போறேன்.
என்ன இருங்க, இதை புடிங்க, இதை புடிச்சிட்டு வாங்க, ஃபைல கொடுங்க.
ஐயா நேரம் ஆயிட்டே.
முதல்ல போய் இந்த பில்லை கட்டிட்டு வாங்க போங்க.
A few minutes later.
நண்பா வா,
வந்துட்டீங்களா?
வெளியே நமக்கு செட் பண்ணி.
ஃபுல்லா செட்டில் பண்ணிட்டீங்களா?
ஓகே, எல்லாம் ஃபுல்லாக கொடுத்தாச்சு.
ம். என்ன தேடுறீங்க?
ஃபைல் எங்க வச்சுட்டேன்னு பாக்குறேன்.
இதை புடிங்க.
இது எதுக்கு?
சிக்கன் வாங்கிட்டு வாங்க, மதியானம் சாப்பிடணும்ல. என்னங்க அப்புறம் மறந்துடாம வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து வாங்கிட்டு வாங்க.
ஆ
அதுக்கு ஒரு தாட்டி அமிச்சிட்டேன்னு கத்திட்டு இருக்காதீங்க.
சரி சரி சரி.
என்னய்யா எங்க தான் இருக்கிற?
இல்லை இல்லை சார், சிக்னேச்சர் இருக்கேன் சார்.
சரி சரி, சீக்கிரம் வா.
ஏதோ அஞ்சு நிமிஷத்துல வந்துடுவேன்.
சொல்லுடா.
ஆ ஓகே சார், ஓகே. இதோ வந்துட்டோம். நண்பா இந்தா.
ம்.
அதானே கிளம்பலாம்லண்ணா?
ஒரு நிமிஷம் உட்காருங்க போங்க.
ஏன்
ஒரு நிமிஷம் உட்காருங்க போங்க. இதோ வரேன்.
மேனேஜர் வேறு மூணு வாட்டி கால் பண்ணிட்டாருமா.
இந்தாங்க குடி. அப்புறம் கொஞ்சம் போய் அயன் மட்டும் பண்ணி வந்துடுறீங்களா?
ஆ
ஈவினிங் ஃபங்க்ஷன் போகணும்.
அதான் வீட்டில் தான் அயன் பாக்ஸ் இருக்குமா அப்படின்னா.
கடையில பண்ற மாதிரி வராதுங்க.
ஏற்கனவே அவர் மூணு வாட்டி கால் பண்ணிட்டாரு.
என்ன இப்படி
என்ன சொல்ல போறா தெரியல.
போய் அயன் பண்ணிட்டு வாங்க, இன்னும் இருக்கு.
சரி சரி சரி.
ஆ சொல்லுங்க சார்.
என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற? எங்கயா இருக்கிற?
இல்ல இல்ல சார், இது ஆஃபீஸ் வாசல்ல நிக்கிறேன் சார். ஆ அதான் ஒரு டீ சாப்பிட்டு உடனே மாடிக்கு வந்துடுவேன்.
சரி சரி, சீக்கிரம் வந்து தொலை.
ஆ okay sir, okay. நண்பா நண்பா இந்தா.
ம் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆ ஆ இந்தா.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
சரி சரி, சீக்கிரம் ஃபைல்.
இதோ இருங்க.
அட பாவமே, இவ்வளோ நேரம் அடுப்பாங்கல்ல தான் வச்சிருந்தேன் ஃபைல.
என்ன
இந்த கொடுத்துட்டு பேச.
இருங்க, அப்பா அடிக்கிறாங்க. ஹலோ சொல்லுங்கப்பா. இது ஊருக்கு வந்திருக்கீங்களா? அம்மாவும் வந்திருக்காங்களா?
நண்பா எனக்கு ஆபீஸுக்கு டைம் ஆச்சு.
சரி சரி, இருங்க. அம்மாவும் வந்திருக்காங்களா? என்னப்பா திடீர்னு? ஆ சரி சரி, நீங்க எதுவும் வழி மாதிரி போயிடாதீங்க, நான் அவரை அமுச்சு வைக்கிறேன். ச்சே, அவருக்கா அதெல்லாம் வேலையெல்லாம் ஒண்ணும் இல்லை, இதோ அமுச்சு வைக்கிறேன் இருங்க.
என்னது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவருக்கு என்ன வேலை இருக்க போகுது, அவரு இங்கதான் இருக்காரு, இதோ அமுச்சு வைக்கிறேன்.
ஜி
ஆ அப்பா நீங்க அதான் சும்மா இருங்கப்பா, ஏதாவது வழி மாதிரி போயிடாதீங்கப்பா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் அதோ அவரை அமுச்சு வைக்கிறேன், அவர் வருவாரு. ம்
வருவார் வருவார்.
சரிப்பா. ஆ தம்பியும் வந்திருக்கானா? சரி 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 சரி, இதோ இருங்க, இதோ அமுச்சு வைக்கிறேன், ஒரு நிமிஷம். ம்
இந்த பேரு இப்ப அங்கெல்லாம் போக முடியாது, கொண்டா முதல்ல.
சும்மா இருங்க, அப்பா அம்மாவும் ஊருக்கு வந்திருக்காங்க, தம்பி வேற வந்திருக்கானா?
அதுக்கு நான் என்ன பண்றது? ஆபீஸ் அவர் மேனேஜர் எந்த அளவுக்கு கத்துறா தெரியுமா?
தம்பி வேற வந்திருக்கானா? போய் கூப்பிட்டு வாங்க, ஆட்டோ பிடிச்சி கூப்பிட்டு வாங்க.
ஏன்னா அங்கெல்லாம் போக முடியாது, கொண்டா முதல்ல.
சரி இந்தாங்க போங்க. அப்பா அம்மா வந்திருக்காங்க, அதெல்லாம் விட்டுட்டு போங்க. எங்க அப்பா அம்மா பத்தி உங்களுக்கு என்ன கவலை, போங்க.
சரி சரி சரி, அப்படியே ஆரம்பிச்சிருவோம் பொண்ணு. இப்ப என்ன இப்ப போய் அழைச்சிட்டு வரணுங்களா?
எங்க?
இந்தா வச்சு வச்சு.
ஆ அது போய் ம் அப்புறம் வரக்குள்ள ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்க, சமைக்க லேட் ஆகும், வ- வராங்க, அதுக்கு முன்னாடி கொடுத்துடலாம்.
ஆ ஆ சரி சரி.
ஆ சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சொல்லுங்க சார். இல்லை இல்லை சார், ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுவேன்.
போகணுமா?
நான் வந்துடுவேன் சார்.
சார் நீங்க எங்க சார் இங்க?
நீங்க எங்க, நீ எங்க எங்க வந்த?
இல்ல சார், ஒய்ஃபோட அம்மாவும் அப்பாவும் பஸ் ஸ்டாண்ட் வந்துருக்காங்க சார். அவங்களை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு உடனே வந்துருவேன் சார்.
ஏன் காலையில இருந்து அதானே சொல்லிட்டு இருக்கிற, இதோ வரேன் இதோ வரேன்னு. ஆ, காலைல ஒன்பது மணி சொல்லிட்டு இருக்கிற, மணி என்ன ஆகுது இப்போ? பன்னெண்டரை மணி ஆயிட்டு. ஆ?
இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவேன் சார்.
ஓ, அரை மணி நேரத்துல வந்தீங்கன்னா இன்னும் இப்போ ஒரு மணிக்கு வருவ. ஆ? எப்படியா உன்னை வச்சுட்டு நான் வேலை வாங்குறது?
நீங்க ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சார்.
ஒண்ணுமே நான் ஒன்னும் அட்ஜஸ்ட் பண்ண வேணாம், உன்னை வேலையை விட்டே தூக்கிட்டேன்.
என்ன சார் சொல்றீங்க? Sir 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 ஐயோ, என்னத்த சொல்றது? ஆ சொல்லு நண்பா.
ம், என்னங்க இன்னும் இன்னும் பஸ் ஸ்டாண்டுக்கு வரலையா?
எங்க இடையில தான் மேனேஜர் வந்துட்டாரு. என்ன செய்யுது?
ஏன் அவர் அங்க வந்தாரு? என்ன சொன்னாரு?
என்னத்த சொல்றது, நான் ஆபீஸ் போக லேட்டா இருந்ததுனால என்ன வேலையை விட்டு தூக்கிட்டேன்ட்டாரு.
அப்படியா? என்னங்க, சரி இன்னொன்னு பண்ணுங்க.
ஆ நான் போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு போய் சேர்ந்துடவா?
ஏன் அது இல்லைங்க.
ஆ
சரி எப்படி இருந்தாலும் வேலை இல்லைன்னு ஆயிடுச்சு. வர சொல்ல மேட்னி ஷோக்கு நான் டிக்கெட் வாங்கிட்டு வந்துருங்க.
சரிதான். என்ன கொடுமையா பாருங்க. நான் என் வேலையே போயிட்டேங்கிறான், அவளுக்கு அவன் வேலை தான் முக்கியங்கிறான். ஆண்டவா, இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
ஏய், குடும்பம்னா அப்படித்தான்டா.
அவன் வேலை முக்கியம் இல்லையா?
இங்க எதுவுமே முக்கியமும் இல்ல, நிரந்தரமும் இல்ல. அதனால கிடைச்சதை அனுபவிச்சுட்டு போடா.
Okay okay.